தேங்காய் முளைக்கி போட்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. தா குருத்து கூட வந்துடுச்சு. இதோ மாடு கூட கடிச்சு பிடிச்சி. தா குருத்து வந்துடுச்சு பாரு. மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு. ம் தா வேறு பாரு எப்படி இறங்கி போச்சுன்னு. மாடு கடுக்கலைன்னா பார்த்தா பார்வைக்கு அழகா இருக்கு. அதுக்கு மாடு கடிச்சு பிடிச்சி. மட்டை வாங்கி அப்புறம் தான் சீமை எடுக்கணும். மட்டை வாங்கியாச்சு. தா தேங்காயும் மட்டை வாங்கியாச்சு. தா சீப்பால் பாரு. ஆ தா தோண்டி எடுத்துக்கலாம். சீம்பு அடிச்சு வச்சாச்சு. மூணு கூணு தேங்காய். தா ஒரு கூணு கடுகு, கா கப்பு வெங்காயம், அதான் பச்சை மிளகாய் நாலு, ஒரு கூணு கடலைப்பருப்பு, ஒரு கூணு உளுத்த பருப்பு. தான் இதான் இஞ்சி சுரண்டி போட்டுக்கலாம். நான் சொல்கிறேன், இஞ்சி சுரண்டி போட்டுக்கலாம். அதான் கருவேப்பிலை நல்லா போட்டுக்கலாம். வர மிளகாய் ரெண்டு. இதா போதுமானது பெருங்காயத்தூள் இதா போட்டுக்கிட்டேன். அரை கூணு மஞ்சத்தூள், அரை கூணு சீரகம், இடித்து வச்சு வெந்தய பொடி, அரிஞ்சு வச்சு தேங்காய் பூ கொட்டுறேன். ஒரு கூணு உப்பு, ஒரு கூணு தண்ணியை தெளிச்சு தெளிச்சு இறக்கணும்.
அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி தழை போடுறேன். இதுக்கு மேலே இருந்தால் தீஞ்சு போயிடும். இறக்கி வச்சு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். இதுக்கு மேலே இருந்தால் தீஞ்சு போயிடும். ஆ, இறக்கி வச்சு பத்து நிமிஷம் ஆச்சாச்சு. எடுத்து பார்க்கலாம். ஆ பாரு எப்படி மணக்குதுன்னு பாரு. கம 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 ம- மணக்குது பாரு. தேங்காய் பூ ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த தேங்காய் பூவை பண்ணி சாப்பிட்டா இதில் நிறையா நமைகள் இருக்குது. கல் பிரச்சனை, நல்ல பிரச்சனை, வாய் புண்ணு, குடல் புண்ணு, இது எல்லாத்துக்கும் இது நன்மை இருக்குது. இ- இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க.